என்னுடைய அடுத்த வினா, ரெண்டாயிரத்தி ஒன்பது வரையான யுத்த கால வட்டம் அஹ், பல பரீட்சைகள், உதாரணமாக வினை தடை தாண்டுகான் பரீட்சை, எஃபிஷியன்சி பார் எக்ஸாம் அனைத்தும் Colombo இலே நடைபெற்றது. அந்த நேரத்தில் இருந்த பயண ஒழுங்குகளில் இருந்த தடை காரணமாக பல உத்தியோகத்தர்கள் அந்த எஃபிஷியன்சி பார் எக்ஸாமை பரீட்சை எழுத முடியாது. தற்பொழுதும் அவர்கள் உரிய சம்பள திட்டத்திலே அவர்கள் உள்வாங்கப்படவில்லை. எனவே இதை ம், கருத்தில் கொண்டு அந்த உத்தியோகத்தர்கள் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நிலைமை சுமூகத்துக்கு வந்ததன் பின்பு அவர்கள் ப- ம், அந்த பரீட்சைகளில் சித்தி எழு சித்தி எய்தியுள்ளார்கள். அவர்களுக்கான அந்த சம்பள நிலுவைகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுமா?
ඔව්, මම හිතන්නේ අදාළ ප්‍රශ්නේ මන්ත්‍රීතුමිය පැහැදිලිව මට ඉදිරිපත් කරන්න. මට පුළුවන් ඒ ගැන සලකලා බලන්න මොකද කරන්න කියලා. මට ලිඛිතව ඉදිරිපත් කරන්න ඒ තියෙන ප්‍රශ්න ටික.
ஆம், நன்றி. இன்னும் அடுத்த கேள்வி, அஹ், வடகிழக்கு பகுதியிலே காணப்படுகின்ற வெற்றிடங்கள், குறிப்பாக அஹ், சாரதி அலுவலக பணியாளர்கள் போன்ற வெற்றிடங்களை நிரப்புவதற்காக தென்பகுதியிலே இருந்து அலுவலர்கள் நியமிக்கப்படுகின்றார்கள். ஆனால் இந்த வடபகுதியிலே நீண்ட யுத்தத்தின் காரணமாக அந்த யுத்த சூழலிலும் கல்வி கற்று அங்கு தகுதியானவர்கள் பலர் இருக்கின்ற பொழுதும் அவர்கள் உள்வாங்கப்படாது என்ன எந்த காரணத்தினாலோ தெரியாது தென்பகுதியிலே இருந்து அலுவலர்கள் அங்கு நியமி நியமனத்துக்காக வருகின்றார்கள். மீண்டும் அவர்கள் ஒரு வருடமோ அல்ல ரெண்டு வருடமோ அங்கு பணியாற்றி விட்டு மாற்றலாகி தங்களுடைய சொந்த இடங்களுக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதனால் தொடர்ந்து ரெண்டு வகையான இன்னல்களை இந்த வடபகுதி மக்கள் எதிர்கொள்கின்றார்கள். ஒன்று, அஹ், தொடர்ந்து வெற்றிடங்கள் காணப்படுவது. இரண்டாவது, அந்த பகுதியிலே இருந்து அங்கு கல்வி கற்று அங்கு தகுதியானவர்களுக்கு நியமனம் வழங்கப்படவில்லை. இதனை நிறுத்துவதற்கு த நடவடிக்கை எடுக்கப்படுமா?
මේ මන්ත්‍රීතුමියනි, මීට පෙර රාජ්‍ය සේවයට සුළු සේවකයින්, රියදුරන්, කාර්යකාරී සේවකයින්, කම්කරුවන් බඳවාගත්තේ රාජ්‍ය පරිපාලන අමාත්‍යාංශයෙන්. නමුත් දැන් කැබිනට් තීන්දුවක් අනුව ඒ අදාළ අමාත්‍යාංශ වලට බලය පවරලා තියෙනවා ඒ සුළු සේවකයින් බඳවා ගැනීම අමාත්‍යාංශ මගින් කරන්න. ඉතින් මම හිතන්නේ මාත් පිළිගන්නවා සමහර අවස්ථාවල එවැනි අසාධාරණකම් සිදු වෙනවා. අපි මම හිතන්නේ මේ සම්බන්ධව සාකච්ඡා කරන්න කැබිනට් මණ්ඩලයේ උතුරේ අය, අය උතුරු නැගෙනහිර ඒ පළාත් වලින් බඳවා ගන්න. නමුත් මම හිතන්නේ විශාල සංඛ්‍යාවක් තනතුරු තියෙන්නේ පළාත් සභාවල. පළාත් සභාවල තමයි මේ සුළු සේවක තනතුරු තියෙන්නේ. මේ පළාත් සභාවට අවස්ථාව තියෙනවා ඒ තනතුරු සඳහා බඳවා ගන්න. නමුත් අපි ලිපිකරුවන් බඳවා ගැනීමේදී අනිත් අය බඳවා ගැනීමේදී ඒ පළාත්වල තියෙන පුරප්පාඩු වල තමයි බ-, බඳවා ගන්නේ. ඒක මං කියන්න ඕන පහුගිය පරිපාලන සේවා විභාගයේ Sri Lanka පරිපාලන සේවයට බඳවාගත් අපි එකසිය එක් දෙනෙක්. මේ එකසිය එක් දෙනාගෙන් තිස් හතර දෙනෙක් උතුරු නැගෙනහිර උදවිය. මම හිතන්නේ මේකෙන් තමුන්නාන්සේලා ජනානුපාතය වගේ දෙගුණයක් ඒකෙන් අවස්ථාව දීලා තියෙනවා. අපි වගේ ඒ වගේ අවස්ථා උතුරු නැගෙනහිරට දීලා තියෙනවා අපේ අමාත්‍යාංශ මගින්.
கௌரவ அமைச்சர் அவர்களே, நான் இங்கு குறிப்பிடுவது முகாமைத்துவ போட்டி பரீட்சைக்கு ஆட்சேர்ப்பவர்களை அல்ல. அவர்கள் தங்களுடைய திறமைக்கு ஏற்ற வகையிலே ஆட்சேர்ப்பு செய்யப்படுகிறார்கள். ஆனால் இந்த அலுவலக பணியாளர்கள் அல்லது சாரதிகள் நியமிக்கப்படுவதை பற்றித்தான் நான் இங்கே க- குறிப்பிடுகின்றேன். இனிவரும் காலங்களிலாவது அந்த வடகிழக்கு பகுதியிலே இருக்கின்றவர்களை அங்கு நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
හොඳයි. අපි ඒ සම්බන්ධව සලකලා බලනවා.
හොඳයි. Thank you. Honorable Douglas Deva.